ஆண்டவரின் அருள்வாக்கு. நம்
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு அழகான ஆங்கில புத்தகம் ஜீசஸ் சிஇஓ என்ற புத்தகம், வாய்ப்பு இருந்தால் நீங்கள் படிக்கலாம். ஜீசஸ் சிஇஓ, அதனுடைய எழுத்தாளர் எழுதியவர் லவ்ரி பெத் ஜோன்ஸ் என்கின்றவர். இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகான செய்தி என்னன்னா, ஒரு தலைவனுக்குரிய இலக்கணம் என்ன, ஒரு லீடர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், அதை இயேசுனுடைய வாழ்க்கையின் பின்னணியில் அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகிறார். The best leader, Jesus. That's why he wrote a book called the Jesus as C E O. அதில் ஒரு லீடர், ஒரு தலைவன் என்றால் இருக்க வேண்டிய முதன்மையான பண்பு ஆற்றல் என்கிறார். ஆற்றல், எனர்ஜி. ஆற்றல் என்பது அவ்வளவு முக்கியமானது. Energy, it's very very important. ஆக அது எப்படிப்பட்ட ஆற்றலாக ஒரு தலைவனுக்கு, ஒரு மனிதனுக்கு இருக்கணும். ஒரு மனிதனுக்குள்ளாக மூன்று வகையான ஆற்றல் இருக்கிறது என்று அந்த புத்தகத்தில் சொல்லுகிறார். அது உண்மைதான். ஒன்று உடல் சார்ந்த ஆற்றல், the physical energy. The second one, the mental energy, மனம் சார்ந்த ஆற்றல். Then what is the third one? The spiritual energy, ஆவி சார்ந்த ஆற்றல். உடல் சார்ந்த ஆற்றலை விட, மனம் சார்ந்த ஆற்றலை விட வலிமையானது, அழுத்தமானது, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் the spiritual energy. இயேசு ஆண்டவருக்கு அதிகமாக இருந்தது the spiritual energy. அதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். இயேசுவை யாரெல்லாம் தொட ஆசைப்பட்டார்களோ அவருடைய ஆடையை தொட்டவர்கள் கூட குணமடைந்ததாக சொல்கிறோம். Which means the spiritual energy is more vibrant and more strong. That's more important. The spiritual energy, ஆவி சார்ந்த ஆற்றல், அதுதான் ஒரு மனிதனுடைய சக்தி. அதுதான் ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அது தலைவராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, the spiritual energy. ஆகவே இயேசு ஆண்டவருக்கு இந்த ஆவி சார்ந்த ஆற்றல், the spiritual energy எங்கிருந்து அவருக்கு கிடைத்தது? அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவையான அழகான படிப்பனைகள். ஆக இயேசு ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது நற்செய்தியில் பல இடங்களில் அவர் தனிமையாக வேண்டுவதற்காக சென்றார். தந்தையோடு உறவு. அப்படி என்றால் அவருடைய அந்த ஆவி சார்ந்த ஆற்றல் அல்லது the spiritual energy was very strong because of his prayer. அவருடைய தனிப்பட்ட ஜெபம், தந்தையாம் கடவுளோடு அவர் கொண்டிருந்த ஆழமான உறவுதான் ஒரு வித்தியாசமான மனிதராக, the vibrant ஃபிகராக, the vibrant பர்சனாக. அதனாலதான் இந்த நாள் நற்செய்தி நாம் மீண்டும் மீண்டுமாக பார்ப்பது, யார் யாரெல்லாம் நிறைய பேர் வந்தார்கள் அவரை பார்க்க, அவர் பேச, அவரை தொட, யாரெல்லாம் நம்பிக்கையோடு தொட்டார்களோ அத்தனை பேரும் குணப்படுத்தப்பட்டார்கள். அது இன்றைக்கு கூட அப்படிதான். இந்த ஆலயம், நற்கருணை, ஆண்டவர் இறைவார்த்தை, Filled with a spiritual energy. அதனால இன்றைக்கு நாம் கூட கோவிலுக்கு வருகின்றோம். ஒரு அழகான நிகழ்வையும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அப்போகலிப்டிக்கல் ரைட்டிங்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத நூல்களை தான் அப்போகலிப்டிக்கல் ரைட்டிங்ஸ். அதில் ஒரு அழகான நிகழ்ச்சியை கூற முடிகிறது. என்னவென்றால், ஏரோது அரசனால் அச்சுறுத்தல் என்று சொன்னவுடன் யோசேப்பும் மாதாவும் குழந்தையை தூக்கி கொண்டு பாலைவனத்தில் வழியாக எகிப்துக்கு செல்வார்கள். பாலைவனத்து வழியாக செல்லுகின்ற போது அந்த உடல் சூடு தாங்க முடியாமல் குழந்தை இயேசு குழந்தையாக இருந்த பொழுது அது அந்த சூட்டை தணிக்க அங்கு இருக்கக்கூடிய போகின்ற பாதையில் கூட ஒரு குடிசை வீட்டுக்கு செல்லுகிறார்கள். அந்த குடிசை வீட்டுக்கு சென்று தண்ணீர் கேட்கிறார்கள். அவர்களும் தண்ணீர் கொஞ்சம் கொடுக்கிறார்கள். அதில் குழந்தை இயேசுவை குளிப்பாட்டுகிறார்கள். பிறகு அந்த வீட்டில் இருந்த ஒரு குழந்தை உடம்பு முழுவதும் புண்ணாக இருந்திருக்கிறது. உடனே சூசையப்பரும் மாதாவும் சொல்கிறார்கள், குழந்தை இயேசு குளிப்பாட்டின அந்த தண்ணீரில் அந்த குழந்தையை குளிப்பாட்டுங்கள் என்று. அந்த குழந்தையை குளிப்பாட்டுகிறார்கள். முழுமையாக புண்கள் குணமானதாக சொல்ல. இதெல்லாம் எங்கே இருக்கிறதால் அப்போகலிப்டிக்கல் ரைட்டிங்ஸ் என்று சொல்லப்பட்ட திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாது. என்ன பாயிண்ட் அப்படின்னா, Jesus was filled with the, the positive energy. அவருடைய உடல் முழுவதும் எண்ணம் முழுவதும் filled with the spiritual energy. ரொம்ப முக்கியம் அதுதான். நம்முடைய வாழ்வினுடைய சாதிக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் முழுமையாக செழுமையாக வளமையாக நிறைவாக வாழ the most important factor, the figure and fact, the spiritual energy. ஆக ஆவி சார்ந்த ஆற்றல், அதை பெறுவதற்காக தான் தினசரி திருப்பலி, நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்கள். ஆக இயேசுனுடைய அந்த ஆவி சார்ந்த ஆற்றல் அவ்வளவு வலிமையாய் வல்லமையாக இருந்தது காரணம் அவருடைய ஜெபம், தந்தையோடு அவர் கொண்டிருந்த உறவு. ஆகவே நாமும் உடல் சார்ந்த ஆற்றலை விட, மனம் சார்ந்த ஆற்றலை விட ஆவி சார்ந்த ஆற்றலில் வலிமையும் வாழ்வும் நிறைவும் பெற இயேசுவை நோக்கிய பயணம், இயேசுவை மையப்படுத்திய பயணமாக நம்முடைய வாழ்வு அமைப்பும் கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.